மன்னவனூர்ன்ற ஒரு வில்லேஜ். இங்கே வந்து ஆட்டுப்பண்ணை இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா Kodaikanal முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
கிலோமீட்டர்
பூம்பாறையை தாண்டி தான் வரும். பூம்பாறை வந்து ஃபேமஸான ஒரு முருகர் கோயில் இருக்குது. அதை வரும் வழியிலேயே நாங்கள் பார்த்துட்டோம். மன்னவனூர் வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. பஸ் பஸ்ஸில் தான் வந்தோம். வர்ற வழியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் எல்லாம் முடிஞ்சு எந்த சீனரியும் பார்க்க முடியல. அதாவது பழனி வியூ பாயிண்ட் போட்டிருந்தாங்க, அதுவும் பார்க்க முடியல. இங்கே பரவாயில்ல, இங்கே நல்லா இருக்குது. இந்த சீனரி ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இங்கே வரலாம். இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு என்ட்ரி இருக்குது, அங்கே இல்லை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பேக் சைடில் வாங்கன்னாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பேக்கில் தன்
அந்த பக்கம் தான் வந்திருக்கோம். இங்கே ரொம்ப அழகாக இருக்குது. டிக்கெட் என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. பஸ் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நாற்பது ரூபா. இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா மன்னவனூர் லேக் தெரியும். அதனுடைய சீனரிஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
அது நல்லா விழுந்து.
நீங்கள் கட்டாயம் கொடைக்கானலுக்கு வரணும். வந்தீங்கன்னா இந்த மன்னவனூர் வாங்க. இங்கே இருக்கிற அந்த சீனரிஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே மெய் மறந்து போயிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வாங்க நம்ம மெதுவாக போய் ஏரியை பார்க்கலாம். இது ரொம்ப பழமையான ஏரி, இயற்கையாகவே உண்டான ஏரி இது மன்னவனூர் ஏரி. இங்கே வந்து இங்கே வந்து ஐசிஏஆர் அப்படின்ற ஒரு ரிசர்ச் இருக்குது, ரிசர்ச் சென்டர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா Indian Council of Agricultural Research Centre. அவங்க வந்து செம்மறி ஆட்டு பண்ணை, முயல் பண்ணை வச்சுருக்காங்க ஆராய்ச்சிக்காக. அங்கே இங்கே வந்தால் நீங்கள் இந்த ஆடுகள்லாம் மேயறத அழகான அந்த காட்சியை பார்க்கலாம். விடிகாத்தால வந்தீங்கன்னா பல வெளிநாட்டு பறவைகள்லாம் இந்த ஏரியில் வந்து தண்ணி குடிக்கிறத பார்க்க முடியும். இந்த ஏரியில் உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு வந்தால் காட்டு எருமைகள் வந்து போகிறதையும் பார்க்கலாம். வாங்க அப்படியே போகலாம். நாம் முயல் பண்ணைக்கு போகிறோம். இந்த ஆராய்ச்சி பண்ணை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சி சுப்பிரமணியம் அவர்களால் துவங்கப்பட்டது தான் இந்த பண்ணை. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப அமைதியாக இருக்கும், மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா கொடைக்கானல் சிட்டியில் வந்து எப்போவுமே பரபரப்பாக இருக்கும், ஒரு மக்கள் நெருக்கடி அதிகமாக இருக்கிற இடம்.
மன்னவனூரில் முயல் பண்ணை, முயல் பண்ணையில் இருக்கோம். நிறைய முயல் கலர் கலராக இருக்குது. பிளாக் கலரில் இருக்குது, அப்புறம் ஒயிட்டு தான் நிறைய இருக்குது. நிறைய முயல் வந்து குட்டி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி போட்டிருக்கு.
அம்மா அங்கே உட்காந்துருக்கு.
அம்மா பாருங்கள் அங்கே உட்காந்துருக்கு. பெரிய முயல் அது. இதுலேயே வந்து நிறைய கலர் இருக்குது. பிளாக்லேருந்து அப்புறம் அது என்ன கலர் இருக்குன்னு grey colour, ஒயிட்டு.
grey colour இதான் இங்கே கிரே கலர் இருக்குது.
முயல் பண்ணை இது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க நடத்துறது. சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய I C A R I C A R A R அவங்க நடத்துகிற அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழ இந்த பண்ணை நடக்குது.
I C M R A R S E R.
இது பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், கிரே கலரில் இருக்குது.
ஆ இதுவும் கிரே கலர் தான். இங்கே பாருங்கள், கிரே கலர் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி முயல்,
இது கிரே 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 கலர். குட்டி போட்டு கொஞ்ச நாள் ஆயிருக்கு.
நிறைய குட்டி போட்ட முயல், நிறைய குட்டி. இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் குட்டி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன முயல்லாம் அங்கே இருக்குது. ம் ஆ இது பாருங்கள், இந்த முயல் பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
அந்த அங்கே குட்டி போட்டு அது பார்த்தீங்களா? அந்த
இந்த முயல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அடுத்து ஆ இந்த முயல் பாருங்கள். ஐயோ, இது நடக்கவே முடியல, தொப்புன்னு விழுந்துருச்சு. இது கொஞ்சம் இதுவும் பெரிய முயலாக இருக்குது. இங்கே பாருங்கள், முயல்கள் வந்து நிறைய குட்டி போட்டிருக்கு பாருங்கள். நல்லா குட்டி குட்டி சின்ன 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 முயல் ஒரு பத்து இருக்கும்.
நிறைய குட்டி, எத்தனை பத்து
எல்லாம் ஒன்று மேலே ஒன்றா படுத்துட்ருக்கு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மன்னவனூர் வந்தால் கட்டாயம் இந்த ஃபார்முக்கு வாங்க, முயல் பண்ணைக்கு வாங்க. இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே ஆட்டு பண்ணை இருக்குது. இது முயல் பண்ணை. இந்த மன்னவனூரே ஒரு சூப்பரான ஏரியாவாக இருக்குது. நல்ல நேச்சர் இருக்குது. வந்துட்டு போகலாம் நீங்கள், கட்டாயம் இங்கே வாங்க.